Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். இன்னைக்கு நம்ம வந்து ரொம்ப டேஸ்டாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சிம்பிளாகவும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த தேங்காவோட பேக் சைடு வந்து நமக்கு வேணாம், அதை வந்து எடுத்துட்டு நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக தேங்காய் கூட துருவி கூட எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதை நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நீங்கள் தேங்காய் வந்து துருவி எடுத்தாலும் மிக்சியில் போட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி அடிச்சு எடுத்துக்கோங்க. அப்போதான் வந்து நமக்கு நல்லா இருக்கும். இதை வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதுல வந்து ஒரு கப் அளவுக்கு துருவின கேரட் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். ஸ்டவ்வை வந்து நம்ம சிம்ல வச்சுட்டு இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கேரட்ல உள்ள ஈரம் வந்து போகணும். இது ஃப்ரை பண்ணும்போது நம்ம நெய்யோ ஆயிலோ எதுவுமே சேர்க்காண்டாம். வெறும் கடாயில போட்டு இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா கேரட் வந்து இப்போ நல்லா ட்ரை ஆயிடுச்சு, அதில் உள்ள தண்ணிலாம் வந்து நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து வேற ஒரு பிளேட்ல வந்து மாத்திக்கலாம். இப்போ நம்ம கேரட் வதக்குனா அதே கடாயை வந்து எடுத்துக்கலாம். இதுல வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். நெய் வந்து நல்லா மெல்ட் ஆன உடனே ஸ்டவ்வை வந்து சிம்ல வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம மிக்சியில அரைச்சி வச்சிருந்த தேங்காய் வந்து இதுல போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த தேங்காவும் நெய்யும் வந்து ஒன்னா மிக்ஸ் ஆகணும். ஸ்டவ்வை வந்து சிம்ல வச்சுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த தேங்காயில உள்ள ஈரமும் போகணும். அது வரைக்கும் நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இந்த தேங்காயில உள்ள ஈரம் போய் நமக்கு தனித்தனியா வந்து உதிர்ந்து வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்ப தேங்காயில உள்ள ஈரம்லாம் நல்லா போயிடுச்சு பாருங்க. நல்லா தனித்தனியா உதிர்ந்து வருது பாருங்க தேங்காய். இந்த ஸ்டேஜ்ல வந்து ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம இதுல போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு மூணு ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணும்போது இந்த ஹீட்ல வந்து சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகி வரும். நம்ம அது வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இந்த ஸ்வீட் பண்றதுக்கு நமக்கு ரொம்ப டைம் எடுக்காது, சீக்கிரமா செஞ்சிடலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு இதை வந்து குயிக்கா பண்ணிடலாம். ஸ்வீட் சாப்பிடணும் அப்படிங்கிற தோணும் போது இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகி தேங்காவும் சர்க்கரையும் வந்து நல்லா ஒன்னாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கடாயில வந்து ஃப்ரை பண்ணி வச்சிருந்த கேரட்டை வந்து இது கூட போட்டுக்கலாம். கேரட் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது எல்லாமே நல்லா ஒன்னா மிக்ஸ் ஆகி வரணும். ஸ்டவ்வை வந்து சிம்ல வச்சுட்டு இது பண்ணுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அப்பதான் இந்த தேங்காய், சர்க்கரை, கேரட் எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ பாருங்க, எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நம்மளோட ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. எவ்வளவு சீக்கிரமா நம்ம வந்து ஸ்வீட் பண்ணிட்டோம் பாருங்க. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்ல வந்து நெய் தடவி வச்சிருக்கேன். இதுல வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ஸ்வீட்டை வந்து இந்த பிளேட்ல போட்டுடலாம்.
இதை வந்து நம்ம அப்படியே சாப்பிடலாம். இதை வந்து நம்ம ஒரு சின்னதா ஒரு ஷேப் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். சூடா இருக்கும்போதே நம்ம வந்து இதை ஷேப் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ஆறுன பிறகுனா நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால இது வந்து நல்லா கெட்டி ஆயிரும். அதனால ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணீங்கன்னா அது வந்து நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்ல ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இது ஒரு ஸ்கொயர் ஷேப்ல வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து ஒரு கத்தி வச்சு நம்ம சின்ன சின்ன பீஸ் மாதிரி கட் பண்ணி வச்சிடலாம். சூடா இருக்கும்போதே நம்ம கட் பண்ணி வச்சிடலாம். அப்புறம் தான் நமக்கு ஆறும்போது எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். சின்ன சின்ன பீஸா கட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ நான் இதை வந்து சின்ன சின்ன ஸ்கொயர் ஷேப்ல வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். வச்சுட்டு நல்லா ஆறுன பிறகு எடுத்து நம்ம வந்து இதை வந்து தனித்தனியாக எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பீஸ் போட்டு வச்சதுனால நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். நம்ம வந்து எடுத்துடலாம் இதுல இருந்து. பாருங்க, நமக்கு வந்து அழகா வந்து கட்டாய் வந்துடுச்சு. நம்ம சூடா இருக்கும் போதே நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சாதான் நம்ம ஆறுன பிறகு எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியா இருக்கும். இப்போ நம்மளோட ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும்.
நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு எப்படி ரொம்ப டேஸ்டாகவும் ஈஸியாகவும் செய்யற மாதிரி ஒரு ஸ்வீட் பண்ணலாம் அப்படிங்கறத பார்த்தோம். இதை வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.